Hi, prawn coconut curry எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே வெங்காயம் சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாவும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஸோ நல்லா வதக்கினா தான் நல்லாயிருக்கும். இந்த இது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் மசாலா தூள்லாம் சேர்க்க போகிறேன். என்னென்ன மசாலா தூள்னால் மஞ்சத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகத்தூள், உப்பு. காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்காக. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். மசாலா வந்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரிஞ்சிரும். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் ப்ரானை வந்து ஏற்கனவே க்ளீன் பண்ணி அதோட வெயின்லாம் எடுத்து மஞ்சத்தூளில் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்மளோட ப்ரான்ஸும் நல்லா இதுவாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ப்ரான்ஸை வந்து நம்மளை நல்லா போட்டுடலாம். நடுவில் இருக்க அந்த கருப்பையும் நீங்கள் எடுத்துருங்க, அது ரொம்ப பாய்சன், அது அதோட சாப்பிடக்கூடாது நீங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி, வெங்காயம், மசாலாவோட இந்த ப்ரான்ஸ் வந்து நல்லா வந்து நம்ம நல்லா உள்ளே இல்லை மசாலாஸ்லாம் இழுக்கிற அளவுக்கு நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நல்லா அரைச்சிட்டு அதோட பாலை மட்டும் எடுத்திருக்கேன், அந்த இதோட போடாமல். இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். ஸோ இந்த கொதி வர வரைக்கும் நம்ம இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்னு சொல்லுவாங்களே, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் மூடி போட்டு. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மணமாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டில் ஒரு சிட்டிகை அளவுக்கு கரம் மசாலா தூள் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. இது சப்பாத்தி, நான், பரோட்டா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.